வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியில் பல்வேறுபட்ட விடயங்கள் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அத்தனை சிறப்புகளும் ஒருங்கே வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே யாரெல்லாம் எதையெல்லாம் கேட்டு விரதம் இருந்து கொண்டிருக்கின்றீர்களோ, யார் எதை கேட்டு இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அருள் பூரணமாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் நாங்களும் உங்களுக்காக எல்லோருமே சேர்ந்து இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். பொதுவாக தனித்தனியே பிரார்த்திப்பதை விட எல்லோரும் இணைந்து பிரார்த்திக்கின்ற பொழுது அது இன்னும் அதிகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக.
சரி, இந்த விரதங்கள் இவற்றையெல்லாம் பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்குள்ளும் வந்துவிட்டோம். சதீபன், ஒரு சில விடயங்களையும் பேசியாக வேண்டும். இன்றைக்கு மனிதர்கள் மனிதர்களாக இருப்பதுதான் முதலிலே இறைவனுக்கு நாங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்க முடியும். இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் நாங்கள் மனித விழுமியங்கள், மனித பண்புகள் எல்லாம் தவறி நடந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலமும் சரி, இனி வரக்கூடிய காலங்களும் சரி, இறைவனுக்கு மிக மிக உகந்த விரத காலங்களாக அமைந்து கொண்டிருக்கின்றபடியால் நாங்களும் எங்களுக்கான பண்பாடுகள் விழுமியங்களை தவறாமல் நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது இல்லையா சதீபன்?
உண்மைதான். இன்றைய காலகட்டம் அநேகமாக செய்தித்தாள்கள் எல்லாம் படிக்கிற பொழுது மனித மிருகங்களோடு அப்படித்தான் முகநூலில் கூட போட்டிருந்தார், மனித மிருகங்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம் உண்மை.
அதனால் சில சில செயற்பாடுகளை செய்வதற்கு கூட சிலருடைய மனது உந்துதல் கொடுக்காது. ஏனென்றால் அதை பார் நினைத்தாலே பதறி போய்விடுவோம்.
ம்
அப்படியான செயல்கள் எல்லாம் இன்றைக்கு கண்ணூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எது எங்களுக்கு மாற்றும் என்று சொன்னால் எங்களுடைய மனம் உளவியல் சார்ந்த மாற்று சிந்தனைகள். அதை தரக்கூடியது ஆன்மீகம் மட்டும்தான், அதை தரக்கூடியது பண்டிகைகள் மட்டும்தான், அதை தரக்கூடியது நமது விழுமியங்கள் மட்டும்தான்.
நிச்சயமாக. ம்
ஆக நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ நாலு பேர் சொன்னதுபடி செய்ய வேண்டும். அந்த நால்வர்கள் சமயக்குறவர்களாக இருக்கலாம், சந்தான குறவர்களாக இருக்கலாம், நமது பெரியோர்களாக இருக்கலாம். அவர்கள் எதை சொன்னார்களோ சமூகத்திற்கு வழிகாட்டி அதன்படி நடந்தால் அது சிறப்பாகத்தான் இருக்கும்.
நிச்சயமாக நாங்கள் உணவை கட்டுப்படுத்துவது மட்டுமே விரத காலங்களில் நாங்கள் அனுஷ்டிப்பது அனுஷ்டிக்கக்கூடிய முக்கியமான விடயமாக இல்லை.
ம்
முதலில் நாங்கள் எங்களுடைய மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதுதான் உண்மையிலேயே நாங்கள் மிகச் சிறப்பாக விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு ஏதுவான ஒரு காரணியாக இருக்கும். நாங்கள் மனதை கட்டுப்படுத்தி அதற்கு பிறகு உணவை கட்டுப்படுத்தினால்தான் அந்த விரதமானது முழுமை பெறும் என்பதையும் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். சரி, தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பகுதிக்குள் செல்லலாம். கோபுர தரிசனம், கோடி புண்ணியம், ஆலயங்களினுடைய சிறப்புகளை கூறக்கூடிய பகுதி இணைந்திருக்கலாம்.
ஒட்டி சுட்டான் தான்றோன்றீஸ்வரம் ஈழமணி திருநாடு சிவபூமி என்று அழைக்கப்படுவதற்கான ஒரு காரணமாக சுயம்பு லிங்கங்களாக சிவபிரான் எழுந்த ஸ்தலங்களும் ஒன்று. இலங்கையினுடைய வடபகுதியான வன்னி பெருநிலப்பரப்பின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாங்குளத்திலிருந்து முல்லைத்தீவு செல்லும் நெடுஞ்சாலையில் ஏறத்தாழ இருபது கிலோமீட்டர் தொலைவில் ஒட்டு சுட்டான் எனும் ஊரில் அமைந்துள்ள ஒரு சிவாலயமாக ஒட்டி சுட்டான் தான்றோன்றீஸ்வரர் சிவாலயம் விளங்குகிறது. இந்த ஆலயம் யாராலும் உருவாக்கப்படாது தானே தோன்றியதாலே தான் தோன்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மூர்த்தியும் தலமும் தீர்த்தமும் தலவிருட்சமும் அமையப்பெற்ற சிவாலயமாக இவ்வாலயம் விளங்குகிறது. ஆலயத்தின் இன்றியமையாத ஒன்றாக மணிக்கோபுரங்களும் ஆலயத்தினுடைய பெரிய மணிகளும் அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் மணிக்கோபுரங்கள் உயர்ந்ததாக அமைக்கப்பட்டு ஒரு கிராமத்தினுடைய காலத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்ற அமைவு முறையாக மணிக்கோபுரங்கள் ஆலயத்தில் நிகழ்கின்ற பூஜைகளினுடைய குறியீட்டு தத்துவமாகவும் அமைந்திருக்கிறது. பெரிய மணி ஆயுத்த மணியாக அடிக்கிற பொழுது பூஜை ஆரம்பிப்பதை குறித்தும் பூஜையின் பொழுது தொடர்ந்து அடிக்கப்படுகிறது. இவ்வோசையினூடாக ஓம்காரம் என்கிற பிரணவம் வெளிவருவதாகவும் இறைவனுடைய சிந்தனையை மனதில் ஒருநிலைப்படுத்துவதற்காகவும் பிற சிந்தனைகளிலிருந்து எம்மை ஆலயச் சிந்தனைக்கு வரவழைப்பதாகவும் ஆலய மணியினுடைய நாதம் விளங்குகிறது. ஆலய மணியினுடைய ஓசை இறை தத்துவமாகவும் இருக்கிறது. அமங்கல சொற்கள் எமது காதிலே வீழாது மங்களமாக என்றும் நல்ல வார்த்தைகளையும் நல்ல சிந்தனைகளோடும் நாங்கள் வாழ்வை திறம்பட நடாத்துவதற்கு ஆலய மணியினுடைய தத்துவார்த்தம் ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்து எப்பொழுதும் இசைக்கப்படுகிறது. இவ்வாலய மணியை காண்டாமணி அல்லது பெரிய மணி என்றும் அழைப்பார்கள். ஈழம் முதல் தென்னிந்திய தலங்கள் அத்தனைகளிலும் ஆலயத்தினுடைய அதிகாலை மணியோசையை வைத்து இற்றை வரைக்கும் கிராமவாசிகள் தமது காரியத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஆலயத்தினுடைய மணியானது ஓம்கார தத்துவத்தின் உறைவிடமாக காணப்படுகிறது. ஆலயங்களினுடைய சிறப்பு எல்லாம் பார்த்திருந்தோம். உண்மையில ஒரு விடயத்தை கூறி நாங்கள் நிகழ்ச்சியினுடைய நிறைவு த கட்டத்திற்கு வந்திருக்கிறோம்.
ம்.
ஒரு மாட்டு வண்டி இருக்கிறது. அந்த மாட்டு வண்டியில வந்து ஒன்று வண்டில், அது மரத்தால் செய்யப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு சடப்பொருள், அது அறிவித்தாலும் அறியாது, ஒரு ஒரு விடயம் சார்ந்து அறிவித்தாலும் அறியாது.
ம்.
அந்த மாட்டு வண்டிலை செலுத்துவதற்கு மாடு வேண்டும்.
ம்.
அந்த மாட்டை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு மனிதன் வேண்டும்.
ஒரு மனிதன் வேண்டும்.
அப்ப அந்த மாட்டு வண்டிக்காரன் மாட்டை அடிக்கின்ற அந்த சாய்க்கிற முறையின்படி அது பாதையிலே செல்லும்.
ஓடும். ம்.
அதற்கேற்றாற்போல் வண்டியில் உருண்டு செல்ல போகிறது. மாட்டிற்கு வந்து ஒரு சைகை, அதாவது இந்த பக்கம் அடித்தா இந்த பக்கம் குதிரைக்கு வந்து வலது பக்கம்னா வலது பக்கம் திரும்பும், வார்களை பிடித்திழுத்த ஒரு எண்ணிக்காபமாவில் ஒரு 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 கொமாண்ட் என்று அதை சொல்லுவோம், கட்டுப்பாடு. அதை போல தான் எங்களுடைய வாழ்க்கை. இந்த உடம்பு வந்து வண்டிலை போன்றது, எங்கள் உயிர் மாட்டை போன்றது.
ம்.
எங்களை கட்டுப்படுத்துகின்ற, அதாவது சீரான பாதைக்கு செலுத்துவது இறைவனுடைய திருவருள்.
நாங்கள் இந்த மாட்டு வண்டிக்காரன் எப்படி அந்த வண்டில் மாட்டை செலுத்துகிறானோ அதை போல எங்களினுடைய நாங்கள் உயிர், எங்களுடைய ஆன்மா புலன்களின் பால் வசப்படாது நல்ல தர்ம அறத்தினுடைய பாதையிலே செலுத்த வேண்டும். அதற்கு திருவருள் அந்த கட்டுப்பாட்டை தரக்கூடியவன் இறைவன். ஆக சைவ விழுமியங்கள் என்பது வாழ்க்கையை வெறுமனே வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், இறந்தோம் என்பன்று இல்லாமல் ஒரு சீரான பாதைக்கு இறந்த பொழுது நால்வர் பேச வேண்டும்.
ம்
அப் அவ்வளவிற்கு எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடியதுதான் எமது விழுமியங்களும் பண்டிகைகளும் என்று சொல்லி நிகழ்ச்சியினுடைய இறுதிக்கட்டத்திலே நாங்கள்
நிச்சயமாக நிச்சயமாக சுதீபன், நல்ல ஒரு சிந்தனையை நீங்கள் இறுதி இறுதி பகுதியில் கொடுத்திருக்கின்றீர்கள். அதாவது இறைவனுக்கு ஏற்றபடி வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்னதான் விரதங்கள் பிடித்தாலோ ஆலயங்களுக்கு சென்றாலோ அதில் பயனில்லை. முதலில் நாங்கள் இறைவன் விரும்புவது போல நல்ல மனிதர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை சிறந்த முறையில் சீரான முறையில் பயணிக்கின்ற மனிதர்களாகவும் அடுத்தவர்களை மாற்றுகின்ற நல்ல மனிதர்களாகவும் நாங்கள் வாழ்வதுதான் எங்களை படைத்த இறைவனுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த கைமாறாக இருக்க முடியும் என்கிற ஒரு விடயத்தை குறிப்பிட்டுக் கொண்டு மீண்டும் மீண்டும் அத்தனை சொந்தங்களுக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் சுதீபன், இல்லையா?
உண்மைதான். தொடர்ந்து வருகிற நாட்கள் அத்தனையுமே இப்பொழுது கந்த சஷ்டி, விநாயகர் பெருங்கதை, திருவெம்பாவை, இவ்வடியே மார்கழி நோன்பு என்று தை மாதம் மட்டும் ஆன்மீக சூழலோடு இணைந்திருக்கிறோம். இந்த ஆன்மீக சூழல் அத்தனையும் கேபிட்டல் தரிசனத்தினுடைய அத்தனை நல்ல நிகழ்ச்சிகளோடு நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கலாம் என்று சொல்லி மீண்டும் அனைத்து தரிசனம் நேயர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுச் செல்லும் நாங்கள், நான் என்று அன்புடன் சௌமியா ஸ்ரீஸ்கந்தராஜா.
என்று அன்புடன் வாமதேவ சிவசதீபன்.
வணக்கம்.
வணக்கம்.